பெண்ணின் பெருமையை பேசும்படி தமிழ் சினிமாவில் எக்கச்சக்க படங்கள் வெளியாகி இருக்கிறது. வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் தினம் அனுசரிக்கப்படும் நிலையில கண்டிப்பா இந்த 5 படங்களை கண்டு மகிழலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகளிர் மட்டும். 1994ஆம் ஆண்டு சங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் இயக்கத்தில் வெளியான மகளிர் மட்டும் படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அடுத்தது அறம் திரைப்படம். nayanthara வின் துணிச்சலான நடிப்பில் வெளியான படம் தான் அறம். ஒரு அதல பாதாளத்தில் மாட்டியிருக்கும் குழந்தையை காப்பாற்ற போராடும் கலெக்டராக nayanthara நடித்திருப்பார். அடுத்தது aruvi திரைப்படம். ஒரு பெண் இந்த சமூகத்தில் எவ்வாறு பல பிரச்சனைகளை சந்திக்கிறார் என்பதை aruvi படம் காட்டியிருக்கிறது. எந்த தப்பும் செய்யாமல் ஆட்கொள்ளும் நோயால் பாதிக்கப்படும் பெண் தனக்கு நடக்கும் கொடுமையை பற்றி பேசிய படம் தான் இந்த படம். அடுத்தது gargi. தந்தையே ஆனாலும் தப்பு செய்தவர் என்றால் ஒரு பெண் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார் என்பதை வெளிப்படுத்தும் படம் தான் gargi. அடுத்தது katrin mozhi. இல்லத்தரசியாக இருக்கும் பெண்கள் தனக்கு பிடித்த வேலையை செய்ய எவ்வளவு பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்பதை வெளிப்படையாக காட்டிய படம் தான் katrin mozhi. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.